வணக்கம் சார்.
வணக்கம்.
எதிரிகள் தொல்லை அப்படின்றது எல்லாருக்குமே இருக்கு, எல்லா இடத்துலையும் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். வேலை பார்க்குற இடத்துல கூட நமக்கு ஆப்போனண்ட்டாக யாராவது ஒரு ஆள் இருந்து நமக்கு குடைச்சல் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரியான மறைந்த, அதாவது முகம் தெரிந்த எதிரியோ அல்லது முகம் தெரியாமல் பின்னாடி குற்றக்கூடிய எதிரியோ யாரோ ஒருத்தங்க, இந்த மாதிரியான எதிரிகள் தொல்லை நீங்கணும் அப்படின்னா ஏதாவது எளிமையான சின்ன வழிபாடாக இருந்தால் சொல்லுங்களேன்.
ஸ்ரீ குருப்யோ நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்ம ரதாகச்ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தபகிம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபோ. எனதருமை குருநாதர் திரு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி நல்ல ஒரு கேள்வி நமது சேனல் நேயர்களுக்கு எல்லாம் நிறைவாகட்டும். எதிரிகள் தொல்லை, யாருங்க எதிரி முதல்ல அதை நம்ம முதல் முடிவு பண்ணிக்கணும் இல்லையா? முதல்ல நமக்கு நாமளே கூட எதிரிப்பியாக இருப்போம். இப்போ இந்த ஏஎல்பியில் அட்சய லக்ன பத்ததியில் ஒரு சில லக்னங்கள் செல்லும் பொழுது எனக்கு நானே எதிரியாக மாறிக்கிறேன், இல்லை நானே பிரச்சனையில் போய் உட்கார்ந்துடுறேன் அப்படின்னு சொல்கிறோம். பிரச்சனையை உருவாக்கவும் நானே, உடைப்பவும் நானேங்கிற ஒரு சில விஷயங்கள் வந்துடும். அப்போ எதிரி அப்படிங்கிற விஷயம் ஜோதிட ரீதியாக பார்க்கும் பொழுது ஆறாம் பாவம், ஆறாம் இடம் தான் ருண ரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு எடுத்துக்கிறோம். இந்த ஆறாம் பாவம் தான் தந்தையினுடைய கர்மா. அப்பாவனோட கர்மா எங்கே இருக்குது? உங்களோட ஆறாம் பாவத்தில் இருக்குது. அந்த ஆறாம் பாவத்தை சரிவர நம்ம செயல்படுத்துவது தான் முக்கியம். அப்போ தந்தையினுடைய கர்மா, அப்போ கர்மங்களை சரிவர செய்வது முதல் விஷயம். அப்போ எதிரி தொல்லைகள் தீர்ந்துரும், நோய் தீரும், கடன் தீரும், எல்லாம் தீரும். எதிரிகள் எல்லாருக்குமே வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் நல்ல விஷயம் செய்து கொண்டிருப்பவனாக இருந்தால் கூட அந்த நல்ல விஷயத்தை அவனை செய்ய விடாமல் பண்ணுறதுக்குன்னு சிலர் சுற்றிட்டு இருப்பேன். ஏன்னா இவன் மாத்திரம் பண்ணி இவன் மாத்திரம் பேர் வாங்கிட்டு போயிட்டா என்ன அர்த்தம் இருப்பாங்க இல்லையா? அது என்ன ஒரு பொது பொருகா பொது காரியங்கள் எல்லாம் போயிட்டோம்னா நம்ம நல்லது பண்ணணும்னு நம்ம முயற்சி பண்ணிகிட்ருப்போம். நம்ம தனித்து இயங்கினோன்னாலும் விடமாட்டாங்க, வாங்கடா கூட்டு சேர்ந்து பண்ணுவோன்னாலும் வரமாட்டானுங்க. அந்த காரியத்தை நடக்க விடாமல் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். ஒவ்வொருவர் வாழ்க்கையிலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இல்லையா? ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது தான் வாழ்க்கை. ரோட்லேயே போயிட்டுருக்கோம், ஸ்பீட் பிரேக்கரும் இருக்குது, ஏற்றமும் இருக்குது, தாழ்வும் இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டுருக்கோம். அதே போல் ஏமாற்றங்கள், நம்பிக்கை துரோகம், நம்பி இப்போ இவன் மாதிரி ஒருத்தன் நல்லவன் இல்லடான்னு சொல்லி அவன்கிட்ட எல்லாமே நம்மளுடைய அத்தனை விஷயங்களையும் பகிர்ந்திருப்போம், அவன்தான் நம்மளுக்கு எதிரியாக மாறுவான். ஏமாறுவது, துரோகத்திற்கு ஆளாவது, அடுத்தவங்களை ரொம்ப அபரிமிதமான நம்புவதால் பிரச்சனைகள். நம்ம சாதாரணமாக சொல்லுவோம், ஓவர் கான்ஃபிடென்ட்டு உடம்புக்காகாது பார்த்துக்கோம்போம் இல்லையா?
அப்போ ரொம்ப நம்பிக்கை வைத்து ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது எல்லாருமே ஏதோ ஒரு காரியத்திற்காக தாங்க நம்ம கூட, அது பணமாக இருக்கலாம், புகழாக இருக்கலாம், நம்ம சொல்லக்கூடிய அறிவுரைகளாக இருக்கலாம், ஏதோ ஒருத்தர் ஒருத்தரை ஒருத்தர் சார்ந்தது தான் வாழ்க்கை. சமூக அமைப்பு அப்படி தான் இருக்குது. ஏன்னா யாரும் வேண்டியதில்லை போ அப்படின்னு நம்ம ஒதுங்கி உட்கார முடியாது இல்லைங்களா? பணம் காசு இருக்கிறவங்களாகவே இருந்தாலும் அவன்கிட்ட பணம் காசு கொட்டி கிடக்கிறதாலுமே வேலை செய்கிறதுக்காக அவனுக்கு பத்து பேர் வேணும். அவங்கள நம்பி தான் அவன் ஆகணும் இல்லையா? அவரே எல்லா வேலையும் பண்ண முடியுமா? இப்போ துரோகம் ஏற்படுது. நமக்கு கண்ணுக்கு தெரிஞ்சு இவன் தான் எதிரின்னா அவனை அட்டாக் பண்ணலாம். கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் அப்படின்னு இருக்குது. கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் நம்ம உறவு சார்ந்தோ, நட்பு சார்ந்தோ, தொழில், இப்போ அங்கே கேட்ட மாதிரி வேலைக்கு போகிறேன், வேலை இடம் சார்ந்தோ, நான் ஒரு வியாபாரம் செஞ்சிட்ருக்கேன், என்னோடய வியாபாரத்தில் எனக்கு எதிராக ஒருவன், நான் ஒரு கடை போட்டிருக்கேன், எங்கிட்டயே வேலை செஞ்சுட்டு எனக்கு எதிராக ஒரு கடை போடுறது, அதுவும் நமக்கு ஆப்போசிட்டாகவே வாடகைக்கு பிடிச்சி போடுறதுங்கிறதெல்லாம் இருக்கும். அதே மாதிரி நம்ம முன்னேற்ற தடைக்கு காரணமான விஷயங்கள், அது கிரக கோரா கோளாறுகளால் இருக்கலாம் இல்லையா? நம்ம முன்னேறக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு அட்வைஸ் கொடுப்பாங்க பாருங்க, அதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வராது. நமக்கு வடிவேல் ஜோக்கு தான் ஞாபகம் வருது. அண்ணே இவன் அதுக்கு சரிப்பட்டு வருவான்னேம்மா, இவனா அப்படின்னு பார்த்துட்டு இவன் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டான்டாம்பாரு. அந்த மாதிரி எதுக்குடா நான் சரிப்பட்டு வர மாட்டேன் அப்படின்னு ஒரு புலம்புற மாதிரி நம்மளை டீப்ரமோட் பண்ணி நம்மளை வந்து தாழ்த்தி உனக்கெல்லாம் இது வரவே வராது, நீ எல்லாம் இதில் உருப்பட மாட்டேன்னு ஒரு சில பெற்றோர்களே அந்த விஷயத்தை செய்வதாக உதவாக்கரைன்னு திட்டக்கூடியதெல்லாம் இருக்குது. அப்போது இந்த மாதிரி கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் அப்படிங்கிறது இருக்குது. நம்மளுடைய உடல் மனோரீதியாக நம்மளுடைய எண்ணங்களே எதிரிகள் தான். காமக்ரோத மதம் ஆத்சரிய லோபம், அசூயைப்படுறது, அடுத்தவங்களை கண்டு பொறாமைப்படுவது, அந் அந்த மாதிரி நான் இல்லையேன்னு நான் நினைக்கிறேன் பார்த்தேன் பாருங்க, அதுவே எதிரி தான். கம்பேரிசன் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் குழந்தைகளுக்கு இந்த கம்பேரிசன் வந்துடுச்சுன்னா வாழ்க்கையில் ஜெயிக்கிறது இல்லை. கம்பேரிசனே ஒரு எதிரி என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ இந்த மாதிரியான எதிரிகள் அப்படிங்கிற இந்த விஷயங்கள், விரோதிகள் அப்படிங்கிற அந்த விஷயங்கள் எல்லாருக்கும் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரீதியாக இருக்கும். நல்ல வீடு கட்டி வாழ்ந்துட்டோம்னா அதை பார்த்து நமக்கு உருவாவாங்க இல்லையா? பேசாமல் போவாங்க, அதனால் வரைக்கும் பேசிகிட்டு இருப்பான். நமக்கு அந்த நிகழ்வு நடந்ததுலேருந்து பேச மாட்டான். ஸோ இதுக்கெல்லாம் ஏதாவது ஒரு வழி நமக்கு, ஏன்னா இந்த ஒரு பேட் வைப்ரேஷன் இதுலேருந்து நான் தப்பிக்கணும், அவர்கள் நம்மளை தொல்லை பண்ணக்கூடாது. இப்போ நவக்கிரகங்களையும் தன்னுள்ளே வைத்திருக்கும் கடவுள்னா விநாயகர் அப்படின்னு எடுத்துக்கிறோம். ஒன்பது கோளும் ஒன்றாய் சேர பிள்ளையார் பட்டி வர வேண்டும் அப்படிம்பாங்க. அப்போ அவனுடைய ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு கோள்களும் இருக்கிறதாக அந்த பாட்டில் சொல்லுவோம். அப்படி விநாயகர் பெருமான் ஒன்பது கோள்கள், முக்கியமாக சனி, கேது இவர்களுடைய இந்த ஆதிக்கம், இவர்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ராகு கேத்துவனுடைய தோஷங்கள். நீங்கள் ஒவ்வொரு விநாயகர் பக்கத்துலேயும் பாருங்கள், ஒரு நாகர் பிரதிஷ்டை பண்ணியிருப்பாங்க. இது ராகு கேத்துவனுடைய அம்சமாக இருக்கக்கூடியது. அவர் தான் தூமகேத்துன்னு நம்ம அழைக்கிறோம், தூமகேத்து விநாயகர் அப்படி.
அப்போ இந்த விநாயகரனுடைய இந்த வழிபாட்டின் செய்வதற்கு செய்தோம்னா நம்ம எதிரிகள் இந்த தொல்லையிலிருந்து விடுபடலாம். அப்போ இந்த விநாயக பெருமானை வழிபட்டு தான் செய்ய தொடங்குங்க. எந்த காரியத்தை பண்ணுறதா இருந்தாலும் விநாயகரை வழிபட்டு தொடங்குறோம். இதற்கு காரணம், நம்ம முதல்ல விநாயகரை வணங்கிட்டோம்னா நமக்கு ஏற்படக்கூடிய தடைகள் எல்லாம் நீங்கிடும் அப்படிங்கிற ஒரு எந்த செயலிலும் தொடங்குவதற்கு முன்னால் இப்போ லலிதா சகஸ்ரநாமத்தில் கூட சொல்கிறது உண்டு. விக்னேஸ்வரனால் ஏற்பட்ட அந்த விக்ன சக்கரத்தை உடைத்தவள் அம்பாள் அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு யுத்தத்துக்கு சிவபெருமான் செல்லும் செல்லும் பொழுது தாரகாசுர வதம்னு நினைக்கிறேன். இதுக்கு போகிறப்போ விக்ன யந்திரம் இவரை முதல்ல வணங்கலை அப்படின்றனால விக்ன யந்திரத்தை உருவாக்கி விடுகிறார். அதுக்கப்புறம் அதை அம்பாளினுடைய கருணையினால் அழுக்கப்படுகிறது. அப்போ விநாயகர் எல்லா தடைகளையுமே நீக்கிறார்னா எதிரிகளால் ஏற்படக்கூடிய தடைகளை ஏன் நீக்க மாட்டார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? அப்போ நம்ம அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தானே விஷயம் இல்லையா? நம்ம அதுக்கு என்ன பண்ணணுங்கிறது தான் விஷயமாக இருக்குது. அப்போது இந்த விநாயகருடைய வழிபாட்டை நம்ம வந்து எதிரிகளினுடைய தொல்லை நீங்கிறதுக்கு என்னைக்குங்க, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு வீட்டில் விநாயகரனுடைய படத்தை வைத்து செய்தால் போருமானது. கோயிலுக்கு போ பண்ணு அப்படின்னு சொல்லலை. ஒன்றே ஒன்று அன்னைக்கு தவிர்க்கணும், அசைவம் தவிர்க்க வேண்டும். அசைவத்தை அன்னைக்கு கண்டிப்பாக தவிர்க்க வேண்டும். விநாயகருடைய படத்தை சுத்தம் செய்து எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்கு சந்தனம் குங்குமம் பொட்டெல்லாம் வச்சு எடுத்துக்கோங்க. புதுசாக ஒரு அகல் விளக்கு அகல் விளக்கு எடுத்து வைத்துருங்க. அகல் விளக்கு எடுத்து வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றி அதில் வச்சுக்கோங்க. அதுக்கு ஒரு திரிய ஒன்று தயார் பண்ணிக்கணும் அப்படின்னு விளையா விநாயகர் வழிபாடு பண்ணணும். அதுக்கு நம்ம அந்த விநாயகருடைய வழிபாட்டுக்கு நம்ம ஒரு தீபங்களை ஏற்றினாலே போதும். இந்த விளக்கு இது வந்து ஞாயிற்றுக்கிழமை தான் பண்ணணும். நம்ம வீட்டு பூஜை அறையில் விநாயகர் படத்தை எடுத்து வச்சுக்கணும். அல்ல வேறு ஏதாவது அறையிலையும் நம்ம பண்ணிக்கணும். இதை ஞாயிற்றுக்கிழமையில் வரக்கூடிய ராகு காலத்தில் தான் இந்த வழிபாட்டை பண்ணணும். இப்போ ராகு காலம் இப்போ வருது நாலரை டு ஆறு மணிக்கு வரணும். இதுக்கு என்ன பண்ணணும்? அந்த சனிக்கிழமை அன்றைக்கே நம்ம ஒரு விஷயத்தை, வெள்ளருக்கு இருக்குல்ல பார்த்தீங்களா, வெள்ளருக்கு இலை வேணும். வெறும் எருக்கு இல்லை, வெள்ளருக்கு இலை வேணும். இந்த வெள்ளருக்கு இலையை எடுத்து அதை சாறு பிழிஞ்சுக்கணும். அதை நல்லா மஞ்சள் தண்ணீரில் கழுவிட்டு அதை சாறு பிழிஞ்சு வச்சுக்கணும். சரிங்களா? சுத்தம் செய்து அதை சாறு எடுத்து வச்சுக்கணும். அது கூட கொஞ்சோண்டு பன்னீர் கலந்துக்கணும். என்னது? பன்னீர் கலந்துக்கிட்டு பஞ்சு திரி பண்ணுவோம் இல்லையா, அந்த திரியை அதில் நினச்சி காய வச்சுக்கணும். காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். காய்ந்ததும் மறுபடியும் அதே அந்த சாறில் திரும்பியும் இன்னொரு தடவை நினச்சி திருப்பியும் காய வச்சு வச்சுக்கணும். ஒரு ஒன்பது முறை இப்படி பண்ணி நீங்கள் அதை காய வச்சுக்கணும். இப்படி காய வச்சுட்டோம்னா நமக்கு என்னென்ன தடைகள் நீங்குதோ அதையெல்லாம் பண்ணும். அப்போ ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணணும்? ஞாயிற்றுக்கிழமை காலையில் இந்த வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகருடைய படத்தை எல்லாம் சுத்தம் செய்து எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு பஞ்சு திரி நம்ம முதலே தயார் பண்ணி வச்சுருக்கோம். வெள்ளருக்கு சாறை பிழிந்து அதனுடன் பன்னீர் சேர்த்து அந்த பன்னீர் சேர்த்த அந்த இதில் முக்கி வச்ச ஒம்பது தடவை முக்கி எடுத்து காய வச்சு வச்சுருக்கணும். அப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடியே கூட பண்ணிக்கோங்க, ஏன்னா நல்லா வெயில் இருந்தால் சீக்கிரம் காஞ்சிரும். இதை பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு அகல் விளக்கில் அந்த திரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி அந்த திரி என்ன தயார் பண்ணி வச்சுருக்கிற திரியை போட்டு நல்லெண்ணெயை ஊற்றி ஒற்றைப்படை இது பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தது ஒத்தப்படை எண்ணிக்கையில் மாவிலையை எடுத்துக்கணும். ஒத்தப்படை எண்ணிக்கைன்னா அஞ்சு, ஏழு, பதினொன்று, இருபத்தொன்று அப்படிங்கிறது விநாயகருக்கு உண்டான எண். ஏன்னா இருபத்தோரு அருகம்புல் பூஜை பண்ணுற மாதிரி இருபத்தோரு மாவிலையை எடுத்துக்கோங்க. அந்த மாவிலையை சுத்தம் செய்து அந்த இருபத்தொன்னுக்கும் சந்தனம் குங்குமம் வச்சு அதை மாவிலை தோரணம் இப்படி கட்டிங்க, ஒரு மாலை மாதிரி அதை கட்டி அதை விநாயகருக்கு சாட்டுருங்க. சரிங்களா? இதை பண்ணிட்டு அவருக்கு ஒரு அருகம்புல்லையும் அர்ச்சனை பண்ணுங்க. சுமுகாய நமஹா ஏகதந்தாய நமஹான்னு பண்ணாலும் சரி, விநாயகனே போற்றி, வெற்றி விநாயகனே போற்றி, வெற்றி தருவனே போற்றி, எதிரிகளிடமிருந்து என்னை காப்பவனே போற்றின்னு அர்ச்சனை பண்ணிட்டு இந்த தீபத்தை ஏற்றி வைங்க. இந்த தீபத்தை கரெக்டாக நாலரைலேருந்து ஆறுக்குள்ளங்கிறப்ப நான் எப்பவுமே சொல்கிறது உண்டு, ராகு காலத்தினுடைய கடைசி நேரத்தை பயன்படுத்துங்கன்னு. பட் இந்த எதிரிகள் தொல்லையெல்லாம் நீங்கணுங்கிறதுக்கு ராகு காலத்தினுடைய முதல் பகுதியை தான் பயன்படுத்தணும். நாலரை மணிக்குன்னா நாலரை டு அஞ்சு மணிக்குள்ளே இந்த விளக்கேற்றி நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். எதிரிகள் நாசம் ஆகணும். மிகவும் விஷமான காலம் ஆரம்ப காலம். இப்போ எதிரிகள் நாசம் ஆகணும்னு நாலரை மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே அந்த விளக்கை ஏற்றி உங்களுக்கு அந்த எதிரி ஞாபகம் இருக்கார், பெயர் ஞாபகம் இருக்கு, இன்னார் தான் அப்படின்னு, அவர்கள் நம்ம தொல்லை பண்ணாமல் இருக்கணும்னு தான் பிரார்த்தனை பண்ணுறோம். அவன் நாசமாக போகணும், அவன் கெட்டு போகணும் அப்படின்னு நம்ம பண்ணுறதில்ல. அவர்கள் என்னை தொந்தரவு பண்ணாமல் அவங்க வழி அவங்க பார்த்துட்டு போகட்டுமையா, என்னுடைய வழியில் அவங்க குறுக்க வராமல் இதாயா விநாயகா தடுத்து கொடுக்கணும்னு சொல்லி அவங்க முகத்தை ஞாபகப்படுத்தி எந்த பிரச்சனைகளும் அவர்களால் எனக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னு நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கணும். இப்போ எதிரி யாருன்னே தெரில, எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை தடை வந்துட்டே இருக்குன்னா எந்த விஷயத்தில் உங்களுக்கு தடங்கல்கள் தடைகள் வருதோ அந்த விஷயத்தை யோசித்து யார் இதுக்கு எனக்கு பிரச்சனையாக இருக்காங்களோ அவர்கள் இந்த ஒரு விஷயத்தில் எனக்கு தடை இல்லாமல் இருக்கணும்னு சொல்லி விநாயகரிடத்துல மனசார பிரார்த்தித்து, விநாயகரிடத்துல மனசார பிரார்த்தித்து பிரார்த்தனையை பண்ணிக்க வேண்டும். இப்படி விநாயகப் பெருமானிடத்திலே நீங்கள் வேண்டிக் கொள்ள இந்த முறையில் விநாயகப் பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபட விநாயகப் பெருமானினுடைய அருளாலே உங்களுக்கு எதிரிகளால் ஏற்படக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் தீரும். மிக மிக எளிமை. இதில் என்ன ஏன் ஒரே ஒரு பிரச்சனைன்னா வெள்ளருக்கு இலைக்கு எங்கே போகிறதுன்னு தான். கண்டிப்பாக நீங்கள் எங்கேயா சொல்லி வச்சிங்கன்னா கிடைக்குங்க. எதுவும் கிடைக்காத, தேடினா கிடைக்காதது எதுவுமே இல்லை, தேடணும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ இந்த வெள்ளருக்கு இலையை பிடிக்கிறது மாத்திரம்தான் கஷ்டம், மற்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு கிடைச்சிடும், மாவலை கூட கிடைச்சிடும். ஸோ இப்படி இந்த தீப வழிபாட்டை முழு நம்பிக்கையோட முழு நம்பிக்கையோட செய்பவர்களுடைய வாழ்க்கையில் எதிரிகளால் ஏற்படக்கூடிய ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் படி படி படியாக குறைஞ்சு உங்களுக்கு எதிரிகள் கூட நட்பாகி உங்களுக்கு சகாயமாக வந்துடுவாங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய இன்னல்கள், தடைகள் எல்லாம் வேலையில் இருக்கலாம், வேலை வாய்ப்பில் இருக்கலாம், நம்மளுடைய முன்னேற்றத்தில் இருக்கலாம், வியாபாரத்தில் இருக்கலாம், நம்ம வீடை பார்த்துருக்கலாம், நமக்கு திருமணம் சார்ந்திருக்கலாம். இப்படி இதுக்கு எதெல்லாம் தடையாக இருக்கும் அந்த தடைகளை நீக்கக்கூடியதாக இந்த ஒரு சின்ன எளிமையான இந்த பரிகாரம் உங்களுக்கு உபயோககரமாக இருக்கும். யானை முகத்தினை வழிபட உங்களுக்கு எல்லா விதமான நன்மைகளும் கூடும். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க சார். எதிரிகளை வெல்வதற்கான ஒரு அழகான ஒரு பரிகாரமாக இருந்தது. அதுவும் ஞாயிற்றுக்கிழமை எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு நல்ல நாள் அப்படின்னே சொல்லலாம். ராகு காலத்தில் செய்யக்கூடிய வழிபாட்டு முறை சொன்னீங்க. நல்ல தகவல், நன்றி.